ஜுரடிதா?
ஆ.
இங்க பாரு, ஜுரடிதா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கிளம்பிட்டேன். எல்லாம் கேட்பீங்க எங்கடா கிளம்பிட்டேன்ட்டு. ஒன்றும் இல்லை, மாதேஷை வந்து கூட்டிகிட்டு வரலான்னு தான் பிளானு. பட் வந்து நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், நாங்கள் வரேன்ட்டு. ஓகேவா, ஆனால் மாதேஷ்க்கு வந்து உடம்பு சரியில்லை, நெக்ஸ்ட் வீக் போல் வந்து கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னா இன்னைக்கு அவனையும் பார்க்காம அவங்களையும் பார்க்க போகிறோம். நான் பார்க்க போகிறேன், எனக்கு ஹாப்பி தான். பட் வந்து அவங்க இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன், இருப்பாங்க. ஓகே, மாதேஷ்க்கு உடம்பு சரியில்லை, குழந்தை என்ன ஆயிடுச்சுன்னு போய் பார்த்துட்டு அப்புறம் என்னால் எடுக்க முடிஞ்ச வீடியோ எடுத்து அப்படியே இதோட கண்டினியூவாக போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து உங்களுக்கு போடுறேன். ஓகேவா? சரி வாங்க போகலாம்.
ஹலோ கைஸ், இன்னைக்கு வந்து நான் உங்ககிட்ட ஜங்கிள் ரம்மியை பற்றி பேச வந்திருக்கேன். இது இந்தியாவோட most trusted rummy site. And இதில் வந்து நிறைய மேஃபோ டோர்னமெண்ட் இருக்குது, வேர்ல்டு டோர்னமெண்ட் ரம்மி இருக்குது, அப்புறம் வந்து ரம்மி ப்ரீமியர் லீக்கும் இருக்குது. இந்த டோர்னமெண்ட்டை ப்ளே பண்ணுற மூலியமா நீங்கள் க்ரோஸ் கணக்கில் ஒர்த்து உள்ள ப்ரைஸை வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆமாங்க, க்ரோஸ் டோர்னமெண்ட்டில் வின் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இப்போ நான் இந்த விளாக்கை சக்ஸஸ்ஃபுல்லாக எடுக்கிறேன்னா அதுக்கு காரணம் ஸ்கில்ஸும் ப்ராக்டிஸும் தான். அதேமாரி ரம்மி ப்ளே பண்ணும்போது நிறைய ஸ்கில்ஸ் தேவைப்படுது. அதெல்லாம் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான். இங்கே தான் வந்து உங்களுக்கு ஜங்கிள் ரம்மி வந்து ஃப்ரீ டோர்னமெண்ட், அப்புறம் வந்து ப்ராக்டிஸ் கேம்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் உங்கள் ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து இங்கே டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய டுட்டோரியல்ஸ்லாம் இங்கே இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு மிகப்பெரிய இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ண போறேன்னா ஒரு நைட்டில் முடியாது. அதுக்குன்னு ஒரு லிமிட்டை செட் பண்ணுவோம். அதுக்குள்ளே தான் வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். சேம் that like jungle ரம்மிலையும் daily monthly டெபாசிட்டை நம்ம லிமிட்டை வந்து செக் பண்ண முடியும். இந்த லிமிட்டை செக் பண்ணுற மூலியமா இந்த கேம் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். போதுமான அளவுக்கு கேமை ப்ளே பண்ணிட்ட அப்புறம் ஒரு பிரேக் ஒன்று கொடுப்போம். அந்த பிரேக் அப்புறம் ஒரு கம்பேக் ஒன்று கொடுப்போம். அந்த கம்பேக் கொடுக்கும்போது அந்த கேம் இன்னும் நம்ம பெட்டராக ப்ளே பண்ணலாம். முக்கியமாக சொல்ல போனால் ரெஸ்பான்சிவ் பிளேக்கு அர்த்தமே இதுதான். எல்லாமே ஓகே. ஜங்கிள் ரம்மி இந்த கேமை நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாகவும் யோசிச்சும் கரெக்டாக விளையாடுங்க. நீங்கள் காசு போட்டு விளையாடுறதுனால உங்கள் ஓன் ரிஸ்கில் விளையாடுங்க. கேமோட லிங்க் வந்து என்னோட கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம கமெண்ட்ல இருக்க பின்னை கிளிக் பண்ணி கேமை டவுன்லோட் பண்ணி விளையாடி என்ஜாய் பண்ணுங்க கைஸ். பாய்.
ஜுரடிதா?
ஆ.
இங்க பாரு, ஜுரடிதா? ஆமாப்பா, கொஞ்சம் கண்ணெல்லாம் கருப்பா இருக்கு. இது என்ன கருப்பாகுது? இங்க ஏன் கருப்பாகுது? ஏன் கருப்பா?
காபி போட வேணாம்.
ஆ வேணாம்.
ஜூஸ் குடிக்கிறீங்களா? ஜூஸ் குடிங்க.
Coffee juice. என்னாயிடுச்சு? ஜுரமா? சாப்பிட்டியா? முட்டா விட டாடி டாடி முட்டா விடுக்கா. ஒரு ஒரு முட்டா, ஒரு ஒரு முட்டா. இந்த இந்தா அதை விடு. டாடி முட்டா வா. ஒரு முட்டா. சிரி சிரிக்க மாட்டேற.
என்ன ஆயிடுச்சு? உடம்பு சரியில்லையா? சரி. குழந்தைக்கு ஜுரம்.
ஹாஸ்பிட்டல் போனியாப்பா? ஹாஸ்பிட்டல் போனியா? போனியா ஹாஸ்பிட்டலுக்கு? என்ன சொன்னாங்க? ஊசி போட்டாங்களா? ஆ, சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? சீயா போவா? சரி சரி, கட்டி பிடிச்சோ, கட்டி பிடிச்சோ. டாடி டாடி கட்டி பிடிச்சோ. அப்பா உனக்கு நான் சாக்கி வாங்கி வரலாம்னு நினைச்சேன். உங்க ஜுரம்ட்டாங்களா, அதனால வாங்கிட்டு வரலன்னா அத்தாடி மூணு சாக்கி வாங்கினேன். சரியா? படிக்கிறியா நல்லா? ஏபிசிடி சொல்லு. ஏபிசி அவன்தானா? ஏவ சரி, என்ன ஆயிடுச்சு? ஏன் சிரிக்க மாட்டோம்? ரொம்ப முடியலையா? ஆமாடா, ஆமாவா? ஊசி போட்டுக்கிறியா? அப்போ போலாமா? வாயா, கூட்டிட்டு வருவாங்க. பாட்டி கூப்பிட்டாங்க பாரு, தாத்தா பாட்டி இல்ல, தாத்தா பாட்டி ராஜா தாத்தா கூப்பிட்டாரு, போலாமா? என்ன எல்லாத்துக்கும் ஊன்ற, என்ன ஆச்சு? ஆ, இங்க வா. என்ன எல்லாத்துக்கும் ஊன்ற? நடிக்கிறியா? நடிக்கிறியா நீ? என்ன ஆயிடுச்சு? ரொம்ப முடியலையா? நேத்து நைட்டு ஜுரமா கண்ணாண்ட கருப்பு கருப்பாயிடுச்சு. அப்பாவி மாதிரி இருக்கியே நீ, அவ்வளவு அப்பாவி இல்லையே, நல்லவனே இல்லையே நீ.
ஜுரம் வந்தாலே இப்படிதான்.
இப்படிதான் ஆயிரானா?
டல்லாயிடுறான். காலைல இருந்து படுத்துட்டே தான் இருக்கிறான் மேடம்.
சார், போலாமா வீட்டுக்கு? அம்மா அம்மா எங்க? இதோ உங்க அம்மா, இதோ இருப்பா சந்தியா.
எங்க சந்தியா? சந்தியா எங்க?
எங்கடா அம்மா? அம்மா எங்கப்பா? அம்மா எங்க? சரி, உடம்பு முடியல போறாங்க. என்ன படுக்க வச்சு.
சரி, பத்துனா இல்ல.